சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு பூஞ்சை தொற்றுக்கள், அதாவது ஃபங்கஸ். நமக்கு தலையிலிருந்து கால் விரல்கள் வரைக்குமே இந்த பூஞ்சைகள் எங்கு வேணாலும் தொற்றை ஏற்படுத்தலாம். உதாரணத்துக்கு தலையில் பொடுகு மாதிரி வரும், சிலருக்கு முடி கொட்டுறது, இது இல்லாமல் சிலருக்கு பூச்சி வெட்டுன்னு வட்டமாக சில இடங்களில் முடி திட்டா வட்டமாக இல்லாமலே இருக்கும். தலையோட தோல் கூட பல பலன்னு இருக்கும். இது ஒரு பூஞ்சை. இந்த பூஞ்சை தொற்று ஏற்படுத்துகிற இடங்களும் அதற்கான காரணங்களும் நாம் பொதுமக்கள் என்னென்னா, இது வைத்தியத்துக்காகவோ மருத்துவம் சுய வைத்தியத்துக்காகவோ நான் சொல்லலை. முக்கியமாக என்னென்னா, இது வராமல் தடுக்கிறது எப்படி, வரும் முன் காக்கிறதுக்கான உணவு பழக்க வழக்கங்கள், இந்த நோய்கள் எப்படி பரவுகிறது, நாம் எப்படி முன்னெச்சரிக்கை இருக்கணும், இதுக்காக தான் இந்த சொல்கிறோமே ஒழிய சுயமாக வைத்தியம் பண்ணுறதுக்கு மருந்துகள் மாத்திரைகளை பரிந்துரைக்கிறதுக்கு இந்த வீடியோக்கள் எப்பவுமே மருத்துவத்தை பரிந்துரைக்கிறது இல்லை. இதை பொதுமக்கள் கையில் அவங்க எப்படி உஷாராக இருக்கணும், வந்தால் ஆரம்ப நிலையில் என்ன செஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ தலை பொடுகுக்கு வரேன். நிறைய பேர் இந்த தலை பொடுகு பிரச்சனை வராங்க. சும்மா ஆரம்ப நிலையில் இருக்கிறதுக்கெல்லாம் மருத்துவர் அணுக வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி வராமல் தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, பொதுவாக தலையில் அதிகமாக வேர்க்குது, அந்த வேர்வையினுடைய அழுக்கு ப்ளஸ் நம்ம அந்த அப்படியே கவனிக்காமல் விடுறதுனால சிக்கு ஏறி போயிட்டு அதில் வரக்கூடியது தான் முதல் காரணிகள். இது இல்லாமல் ரத்தத்தில் சில சத்து குறைபாடுகள், நோய் எதிர்ப்பாற்றல் குறைபாடு, ஆட்டோ இம்யூன் டிசார்டரு, இதெல்லாம் தனியாக இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி காரணம் என்னென்னா, நம்ம தலையை நல்லா விசாலமாக முடியெல்லாம் விளக்கிட்டு ஃபேனில் நல்லா காய வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு வேர்வை இருக்கிறத நம்ம காய வைக்கலாம், உள்ளே அப்படியே செடிமெண்டேஷன் ஆகிட்டு அது கண்டிப்பாக ஒரு பூஞ்சை தொற்றை ஏற்படுத்தி பொடுகாக கன்வெர்ட் ஆகும். சிலருக்கு ஸ்கால்ப் சோரியாசிஸ்ன்னு ஒரு நோய் உண்டு. அது வந்து நோய் எதிர்ப்பாற்றல் குறைபாட்டினால் வர்றது. தலையில் செதில் மாதிரியே வரும். பொடுகுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருப்பாங்க. அந்த ஸ்கால்ப் சோரியாசிஸுக்கும் பொடுகுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சில கம்ப்ளைண்ட்ஸு வராமல் பொதுமக்கள் எப்படி இருக்கணும், சுகாதாரம் எப்படி, உணவு எப்படி, பழக்க வழக்கம் எப்படி, இவ்வளோ மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். மற்றபடி ஆரம்பத்தில் இப்போ நான் சொல்கிற சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி வராமல் தடுத்துக்கிட்டு சுயமாக வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு, ஒருவேளை அது குணப்படுத்தலைன்னா நம்ம டாக்டர்களை அணுகி, தோல் டாக்டரோ சித்த மருத்துவர்களையோ அணுகி நாம் அதற்கான மருத்துவம் பார்த்துக்கணும். இப்போ நான் வந்து உங்களுடைய பங்களிப்பு என்னன்னு சொல்கிறேன். முக்கியமாக நமக்கு வரக்கூடிய இடங்களில் தலை சொன்னோம் இல்லையா, அப்புறம் கழுத்தில் படர்தாமரை மாதிரி சிலருக்கு வரும். வெகு சிலருக்கு நகங்களில் நாம் பாத்திரம் கழுவுறோம் இல்லைங்களா, அந்த பாத்திரம் கழுவுற பவுடரு, சோப்பு, இதனால் எவ்வளோ பேருக்கு இந்த நகத்துக்குள்ளே போயிட்டு இது நகம் சொத்த விழறதெல்லாம் பூஞ்சை தான். இதுக்கு பேர் நெயில் ஃபங்கஸ். அப்போ என்னென்னா, இந்த சுத்த சுகாதாரத்தை சொல்லலைன்னா அப்புறம் எல்லாத்துக்குமே மருத்துவர் என்ன பண்ணுவார்?
அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். முக்கியமாக என்னென்னா, நாம் வந்து பெண்கள் பாத்திரம் துலக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, அந்த பாத்திரம் கழுவுற அந்த பவுடர், கெமிக்கல் பவுடர்ஸு, இதெல்லாம் இந்த நகத்தில் சொத்தை ஏற்படுத்துகிற பூஞ்சைகள். இதற்கு சுயமாக என்ன செய்யணும், வேறு ஒன்றும் இல்லைங்க. எளிதாக ஒரு சுட தண்ணியில் கொஞ்சம் உப்பை போட்டு அந்த நகங்களை நாம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அப்படியே தொடச்சிக்கிறது தான். இது எப்போ வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு, வீட்டில் பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் மெனக்கிட வேண்டியதுதான். என்ன பண்ணணும், ஒரு சுட தண்ணி வெத வெதன்னு வச்சுக்கங்க, அதில் கொஞ்சம் சாப்பாடு உப்பை போடுங்க, கொஞ்சம் நேரத்துக்கு கையை வைங்க, இவ்வளோதான். இதுக்கு மீறி கொஞ்சம் நல்ல முயற்சி எடுக்கணும்னா படிகாரம், வீட்டில் கட்டி தூங்குது பாருங்க படிகாரம். இந்த சாப்பாடு உப்புக்கு பதிலாக அந்த படிகாரத்தூளை போட்டுக்கலாம். எவ்வளோ, நமக்கு ஒரு மக் அளவுக்கு தண்ணின்னு வச்சுங்க, ஒரு டீஸ்பூன். அது சாப்பாடு உப்பாக இருக்கலாம் அல்லது படிகாரத்தூளாக இருக்கலாம். இதை போட்டு நீங்கள் அந்த பாத்திரம் கழுவி கடைசியாவோ அல்லது துணி துவைச்ச பிறகு கடைசியாவோ, இது எதுவுமே முடியலன்னா நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த சுட தண்ணியில் உப்போ அல்லது படிகாரத்தூளோ போட்டு அந்த விரல்களை ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்துட்டு ரொம்ப கழுவக்கூடாது, துணியால் துடைச்சிருங்க. இது ஒரு சுகாதாரம் தான். இதெல்லாம் நீங்கள் சுயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் தான். அடுத்தது, மலச்சிக்கல் உள்ளவங்க அதை நீக்கிக்கணும் பல வகையில். இப்போ திருவிழா சூரணம், நிலாவரை சூரணம், அந்த மாதிரியான ஒரு ஹோம் ரெமடிஸ்லாம் இருக்குது. மலச்சிக்கலை முழுமையாக நம்ம வந்து கவனிச்சிட்டாலே மோஸ்ட்லி உடம்புல வரக்கூடிய பூஞ்சைகள் ஏற்படுறதில்லை. மலக்குடல் அழுக்கில் தான் முதல்ல முக்கியமான காரணம். அப்புறம் தலையணை உரையை அடிக்கடி மாற்றணும். நம்ம தலையணை படுக்கிறோம் இல்லையா, அந்த உரையை எடுத்து அடிக்கடி நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீண்ட நாட்கள் பயன்படுத்துறது. அப்புறம் ஹாஸ்டலு இல்லை கும்பலாக வாழ்கிற அப்பார்ட்மெண்ட்ஸு, இது மாதிரி ஒரு 10 பேர் 15 பேர் ஒன்றா வாழ்கிற இடங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். போர்வை, தலையணை, சீப்பு, இதெல்லாம் வந்து பொடுகு இருக்கிறவங்க மற்றவங்களோட சீப்பு எடுத்து சீவுறது, அவங்க சோப்பு போடுறது, அவங்க டவல் எடுத்து துடைக்கிறதுனா இந்த பூஞ்சைகள் எளிதில் மற்றவங்க கிட்டேருந்து தான் தொத்துமே. இப்போ சிரங்கு எப்படி தொத்துதோ அந்த மாதிரி பூஞ்சானங்கள் எளிதில் மனிதர்கள்கிட்டேருந்து மனிதர்கள்ட்டையும், பெட் அனிமல்ஸுக்கிட்டேருந்தும் அழுக்கான தண்ணி, அப்புறம் லெட்டின் பாத்ரூம், முக்கியமாக மலம் கழிப்பிடமும் பாத்ரூம் குளியல் இடமும் பூஞ்சைகள் அதிகமாக தொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆண்களாக இருந்தால் முகசவரம் பண்ணுற கடைகள், முடித்திருத்தும் கடைகள் ரொம்ப ரொம்ப அதிகபட்சமாக நான் பார்த்த வகையில் இந்த சவரம் பண்ணுற இடத்துல வரக்கூடிய பூஞ்சைகள், பூச்சி வெட்டு, இதெல்லாம் நாம் கோயிலுக்கு போய் மொட்டை போடுறோம், அவங்க வந்து சரியாக அந்த பிளேடை கழுவாமல் அவங்க வாஷ் பண்ணுறாங்க. 10 பேருக்கு 20 பேருக்கு அந்த பிளேடை போட்டு வழிப்பாங்க. முக்கியமாக முடித்திருத்தகங்கள் கோயில்களில் காணிக்கை முடி எடுக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் சொல்கிற மாதிரி சுகாதாரமாக சுடு தண்ணியில் கொஞ்சம் படிகாரத்தூளை போட்டு வாஷ் பண்ணிட்டா கூட அந்த குற்றங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், சுடு தண்ணியில் படிகார பவுடர் போட்டு தலையை கூட வாஷ் பண்ணலாம். பண்ணிக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த சவரம் பண்ண பிறகு கூட படிகாரம் வந்து ஷேவிங் படிகாரன்னு கட்டமாக விற்கிது, சோப்பு மாதிரியே கட்டமாக இருக்கும், அதுக்கு பேர் ஷேவிங் படிகாரம். நாட்டு மருந்துக்கள்ல கிடைக்குது. நீங்கள் ஷேவ் பண்ணிட்டு கூட அந்த சோப்பு வடிவத்தில் இருக்கிற படிகாரத்தை எடுத்து தடவிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த பூஞ்சைகள் தொற்றை ஏற்படுத்தாது. இது வந்து அவைலபிள் தான் நாட்டு மருந்து கடைகளில். ஷேவிங் படிகாரன்னு கேளுங்க, நைஸாக அழகாக இருக்கும். அதை வாங்கி கூட தடவிக்கலாம், மற்ற ஓடிக்கலான்னு மாதிரி கஷ்டப்பட வேண்டாம். அடுத்தது முக்கியமானது, நமக்கு கசப்பான பல உணவுகள். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், கசப்பாக இருக்குன்னே பல உணவுகளை நம்ம தவிர்க்கிறோம். ஆனால் கூடுமான வரைக்கும் அந்த கசப்பானதான் அல்கலாய்டு அப்படின்ற இந்த தோலில் ஏற்படுற நோய் தொற்றுக்களை ரத்தத்தை சுத்தப்படுத்துறது அதிகமாக இருக்கிறதே கசப்பான உணவுப் பொருட்கள் தான். அது நீங்கள் காய்கறி, கீரை எல்லாத்துலேயுமே லைட்டு கசப்பு இருந்ததுன்னா அதை தவிர்க்காதீங்க, அதை சாப்பிட்டு பழகிக்குங்க. முக்கியமானது அது. அப்புறம் அது நான் ஒரு பழம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். வேப்பம்பழம், வேப்ப மரத்தோட பழம் அவ்வளோ அழகான ரிசல்ட்டை கொடுக்கும். இது வரைக்கும் யாருமே சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க. அது மாதிரி புளியம்பழம் இதுக்கு எதிரி, புளியும் எதிரி. நாங்கள் சித்த மருத்துவத்தில் என்ன சொன்னால், புளிப்பான சுவை உள்ளதெல்லாம் அமில உணவுகள், கூடுமான வரைக்கும் அதை புளிப்பானதெல்லாம் குறைங்க. தோலில் அரிப்பு, பூஞ்சைகள், சிரங்கு உள்பட பூஞ்சைகள் உள்பட எல்லாத்துக்குமே புளிப்பான உணவுகள், not only புளி. அதிகமாக இப்போ மாங்காய் புளிக்கும் தவிர்க்கணும்னு சொல்லுவோம். ஆனால் மாம்பழம் இனிக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஆப்பிள் சாப்பிடணும்னு நினைக்கிறேன், இனிப்பான ஆப்பிள் சாப்பிட்டுக்கலாம், புளிப்பான ஆப்பிள் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி எலுமிச்சை, சிட்ரிக் ஆசிட்டு, இந்த மாதிரி வாயில் வச்சா ரொம்ப புளிக்குதா, அதெல்லாம் இந்த தோல் வியாதி இருக்கிறவங்களுக்கு எதிரானது. அரிப்பு, படை, இந்த மாதிரி படர்தாமரை, தலையில் பொடுகு, பூஞ்சை தொற்றுகள், நகைச்சொத்தை, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சுவைகளில் கசப்பு சுவை நட்பு, புளிப்பு சுவை எதிரி. அதை புரிஞ்சுக்கணும். முக்கியமானது என்னென்னா, நமக்கு மீன் மாத்திரைன்னு ஒன்று விற்கும், காட் லிவர் ஆயில் கேப்சூல்னு. மீன் எண்ணெய் மாத்திரைன்னே கேளுங்க. அதில் வந்து சீகார்டு அந்த மாதிரி மீன் எண்ணெய் மாத்திரை தோலுக்கு எதிர்ப்பு சத்தை கொடுக்கக்கூடிய முக்கியமானது. இதெல்லாம் மருத்துவர் பரிந்துரை தேவையில்லை. சாதாரணமாக மீன் எண்ணெய் மாத்திரைன்னு கேட்டாலே கொடுத்துருவாங்க. அதில் நிறைய ஒமேகா 3 and 6லாம் இருக்கிறதா தோல் எதிர்ப்பாற்றலை கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேருக்கு குழந்தைங்களுக்கு தவுக்கில் சொறின்னு இங்கே வரும், டோட் ஸ்கின், தவளை சொறி, டோட் ஸ்கின். என்னென்னா, நான் படிக்கிற ஸ்கூலில் அப்போல்லாம் மீன் எண்ணெய் மாத்திரையே ஸ்கூலில் வந்து கொடுப்பாங்க, சிகப்பாக குண்டு குண்டாக இருக்கும். அது என்ன வைட்டமின் ஏ அண்ட் டின்னு பேருங்க. அந்த மாதிரி விட்டமின்களை நாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டாலே தோலுக்கு பாதுகாப்பு கிடைக்குன்றதுக்காக இந்த உதாரணம் சொல்கிறேன். ஒரு பூஞ்சை அழிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தோலுக்கு எதிர்ப்பு சத்து கொடுக்கக்கூடிய விட்டமின்களை நாம் ஏதோ காய்கறியோ பழமோ அல்லது இந்த மாதிரி மீன் எண்ணெய் மாத்திரைகளோ இந்த விட்டமின் டேப்லெட்ஸை நம்ம சரியாக பார்த்தோன்னா தோலுக்கு எதிர்ப்பு சத்து கொடுக்குற மினரல் சொல்கிறோம் பாருங்கள், ஜிங்க்கு, துத்தநாகம் கலந்த மருந்துகள், இதெல்லாம் மருத்துவர் பரிந்துரையோடு செய்யணுன்றதுனால ஷார்ட்டாக முடிக்கிறோம். மற்றபடி நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் ஆரம்ப நிலைக்கு ஒரு சுகாதார பராமரிப்புக்கும் தான் நாம் சொல்கிறோமே ஒழிய, ஒரு நோய் நீடிச்சு இருந்தாலோ நாம் சுயமாக வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு உக்காந்துடக்கூடாது. கண்டிப்பாக மருத்துவர்களை அணுகி அதற்கான மருத்துவத்தை மேற்கொண்டுக்கணும்.